ரொம்ப நாளைக்கு அப்புறம் குப்பாயம்மாளை பார்க்க வந்துட்டோம். அம்மா இப்போ தான் ட்ரீட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம வந்து 5000 உதவ போகிறோம். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். போய் அம்மா போய் பார்த்துடலாம். அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. அவங்க லைஃப்பில் கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. முதுகில் கேன்சர் மாதிரி பரவிருச்சு. அந்த ஐயாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு. பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நல்லா எல்லாம் தண்ணி ஃபுல்லாக ஊறிடுச்சு போல இருக்கு. எல்லா வாய்க்காலையும் தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே மழை பெஞ்சதுலேருந்து இங்கே ஒசம்புழுதான்.
வீடு ஃபுல்லாகவே ஈரம் இருக்கும் போல இருக்குது. எல்லாம் சாக்கு போட்டு வச்சுருக்குறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ உடம்பு எப்படிமா இருக்குது?
இப்போ எல்லாம் நம்ம ஒத்திரியமாக தான் இருக்குது.
ரொம்ப உபத்திரமாக தான் இருக்குது.
ஒவ்வொருத்தரையும் இப்போ உடம்பு காலியாக காலியாக நெஞ்சு வலி எடுத்துக்குது, மூச்சு விட முடியறதில்ல.
ட்ரீட்மெண்ட்டில் மூச்சு விட முடியறதில்ல.
மூச்சு விட முடியாது, நெஞ்சு வலி எடுத்துக்குது.
ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்குறாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்தே ஒரு 3 மாதம் இருக்கும்லம்மா?
இருக்குது. 3 மாதம்.
3 மந்த்ஸ்க்கு மேலேயே ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ போகிறோம். சகோதரி வந்து 5000 கொடுத்துருக்குறாங்க.
மெலிண்டா நீ நல்லா இருக்கணும் சாமி, உன்னைய தவிர்த்து எனக்கு யாரும் எந்த உதவியும் செய்யல. இந்த 5-6 மாதம் பயங்கர கஷ்டப்பட்டுருக்கேன்.
ரொம்ப அந்த ட்ரீட்மெண்ட் செலவுக்கெலாம் அவ்வளோ தூரம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்போ ஐயா வந்துட்டு நிறைய இடங்கள்ல வெளியில் கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுருக்குறாங்க. அடுத்தடுத்து அம்மாவுக்கு ரொம்ப ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. ரொம்ப அந்த நோயோட தாக்கம் ரொம்ப இதாயிருச்சு.
நெஞ்சு வலி, நெஞ்சை தான் மூச்சு கப்பு கப்புன்னு அடைக்கிறது, நெஞ்சு வலிக்கிறது.
நெஞ்சு
அப்புறம் நல்ல நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும். பயங்கர உத்திரியம். நைட்டுக்கெல்லாம் தூக்கமே வர்றதில்லை. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்குவேன்.
ரொம்ப கஷ்டமாக சொல்கிறோம்.
ரொம்ப கஷ்டம்.
லேசாக ஒரு தலைவலினாலே நம்மளால் தூங்க முடியறதில்ல.
அதனால தூக்கங்கிறதே கிடையாது.
ரொம்ப கஷ்டம் வந்துட்டு. அந்த நரம்புகள் எல்லாமே அம்மாவுக்கு வந்து சுருங்கிருச்சு.
ஆமாம்,
அதனால வந்து இந்த ஹார்ட்டுக்கு போகிற அந்த பிளட் சர்க்குலேஷனும் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால மூச்சு விட முடியறதில்ல.
மூச்சு விட முடியாது, நெஞ்சு வலி எடுத்துக்குது.
பயங்கரமாக வலி, பயங்கரமாக வலிக்குதுங்கிறாங்க. அந்த வலி எவ்வளோ நேரத்துக்குமா இருக்குது?
ஒரு சும்மா ஒரு 2 மணி நேரம் மட்டும் இருக்கும்.
2 மணி நேரமாக இருக்குது.
2 மணி நேரம்.
அந்த இடத்துல வலிக்குது.
ஆமாம், இந்த இருந்தால் வலி. நான் எண்ணெய் கிண்ணெயும் போட்டு நீர் வர்றது, அது தண்ணி குடிச்சு பார்ப்பேன்.
ம் ம்
அப்பயுமே மூச்சு வலி எடுத்துக்கும் சும்மா.
ம் ம்
அப்புறம் அந்த இது துடுப்பு வந்து பயங்கரமாக துடிக்கும். 1 மணி நேரமாக நல்லா துடிப்பு அதிகமாக வரும்.
உங்களுக்கு ஆ
எனக்கே பயமாக இருக்கும், என்னடா செத்து போயிடுமோ என்னமோ திடீர்னு அப்படின்னு.
அச்சச்சோ.
பயங்கரமாக துடிக்கும், எனக்கு நல்லாவே தெரியுது.
ம் ம்.
எப்பயுமே அப்படி துடிக்காது. இப்போ இந்த 2-3 மாதம் அளவுலேருந்து அந்த மாதிரி இருக்குது.
சரி, ஐயாவை நினச்சி தான் கவலைப்படுறாங்க. வேறு
ஆமாம், நாம் இல்லைன்னு இந்த ஆள் இல்லை. இப்போ நாம் இருந்துட்டு பேச்சு
சும்மா எனக்கு பேச்சு துணைக்காவது நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்லிட்டு இருப்பாங்களோ ஒவ்வொரு டைமும்.
ஆமாம்,
ஐயா தான் வந்துட்டு தனியாயிருவாங்களோன்னு யோசிக்கிறாங்க. எதுவும் நினைக்காதீங்கம்மா, எதுவும் ஆகாது.
அவங்க வந்து இருக்க இருக்க வலிகள் ஜாஸ்தியானதுமே அவங்களால முடியறதில்ல.
முடியறதில்ல என்னால்.
புரியுதும்மா உங்களோட இது. அது வந்து
முன்னையெல்லாம் கூட உட்காந்துருப்பேன். இப்போ உட்காந்துருந்தேன்னா முதுகு தண்டு பயங்கரமாக வலி எடுத்துக்குது.
சரி சரி சரி.
இந்த பிளேடு வச்சு ஆப்ரேஷன் பண்ணது எடுக்காததுக்கு என்னமோ அதுவும் தெரியல. ஆனால் உட்கார முடியறதில்ல.
உட்கார கூட முடியல இப்போ.
நேரம் வரைக்கும் உட்காந்துருக்க முடியறதில்ல. சித்த நேரம் உட்காந்துருப்பேன், படுத்துக்குவேன்.
நான் வரப்போ கூட அம்மா படுத்து தான் இருந்தாங்க. அப்புறம் எழுந்திரிச்சு உட்காந்தாங்க. படுக்கிறாங்க, மறுபடியும் எழுந்திரிச்சு உட்காடுறாங்க. சீக்கிரமாக குணமாகும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிப்போம். பாருங்கள், ஐயா பார்த்ததுமே உடனே போய் அந்த பீக்கங்காய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த நுர பீக்கங்காய் போட்டிருக்கிறாங்க. இதை வந்து கொண்டு போய் 10 ரூபா அந்த 5 ரூபாய்க்கு இப்படி தெரு தெருவாக போய் விற்றுட்டு வராங்க.
ம். 3 காய் 10 10.
ஃபஸ்ட்டு கீரை போட்டிருந்தீங்கன்னம்மா.
ஆமாங்க.
கீரையெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு 5 ரூபாய்க்கெல்லாம் கீரை விற்றுட்டு வருவாங்களாம்.
ம்.
இது வந்து என்னம்மா கடையிறதா?
கடைஞ்சிக்கலாங்க. கொஞ்சோண்டு 2 3 தக்காளி, கொஞ்சோண்டு புளி போட்டு கடைஞ்சிட்டா சூப்பராக இருக்கும் சோறு.
சூப்பராக இருக்கும்.
தோசைக்கு சாப்பாட்டுக்கா சூப்பராக இருக்கும்.
சரி, நான் போய் கண்டிப்பாக போய் செய்கிறேன்.
<laughs>
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. ஆனால் என்ன, உங்களை ஒரு 4 மாதம் பார்க்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம் மட்டும்தான்.
ம்.
ரொம்ப லாங்கில் இருந்தாங்க அம்மா. அதனால தான் நம்மளால் இது பண்ணிட்டு பார்க்க முடியல. ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் வருமாம்மா.
இருக்குங்க.
100 கிலோமீட்டர் வரும். 100 கிலோமீட்டர் லாங்கில் இருந்தாங்க.
எச்சாவே இருக்குங்க.
எக்ஸ்ட்ராவே இருக்கும்.
எச்சாவே இருக்கும்.
அதனால தான் பார்க்க முடியுதில்ல. ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. பெலிண்டா சீஸ், ரொம்ப சந்தோஷம். உங்களோட உதவி அம்மா கிடைச்சதில் ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you sis. ஒவ்வொரு டைமும் நீங்கள் தான் உதவுறீங்க. அவங்க தான்மா வந்துட்டு யார் யாருக்கு உதவணும்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உதவுங்க அப்படின்ட்டு ஒரு சொல்கிற ஒரு கேரக்டர் அவங்க.
ம்.
இப்போ நிறைய பேர் அமௌண்ட்டு கொடுக்குறாங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் இவங்களுக்கு கொடுத்துருங்க, இவங்களுக்கு இந்த அமௌண்ட்டு போய் சேரணுன்ட்டு பேரோடயே நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க மட்டும்தான் ஒவ்வொரு டைமும் வந்துட்டு பணம் போடும்போது யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு கொடுங்க சிஸ்டர் அப்படிம்பாங்க.
ம். ம்.
எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அது.
நம்மளாக பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வீடியோ கொடுக்குறது தான்.
ம்.
ரொம்ப சந்தோஷம் சிஸ். அந்த பெரிய மனசு வேணும். அந்த மாதம் மாதம் 10,000 ரூபாய் அனுப்புறதுக்கு.
ம். பெரிய மனுஷன் கடவுள் மாதிரி தான். கடவுள் எப்படி ஒரு மறைமுகமாக இருந்து நமக்கு உதவி செய்கிறாங்கள, அந்த மாதிரி ஒரு மறைமுகமாக இருந்து
ஐயா பாருங்களேன், இதுதான் மொசா வர. என்னம்மா மொசா வர பறிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்.
அம்மா அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. Belinda sis, thank you, thank you so much. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
நல்லா இருக்கணும். 100,000 இப்போ சாமி நல்லா இருக்கணும் தங்கம்.
நன்றி. மாலாதீங்க. நான் அம்மா விட்டு கிளம்புறேன். அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்கம்மா.
ம்.
மாத்திரை அம்மாவுக்கு வந்து மாத்திரை செலவுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கு இப்போதைக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, மாத்திரை வேணும்.
ம்.
மாத்திரை இருந்தால் மட்டும்தான் அவங்களால அங்கே தூங்க முடியும். சகோதரி, ரொம்ப சந்தோஷம். கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கொடுக்கணும்.
நிறைய நல்லா இருக்கணும். நல்லா ஆசீர்வாதம் கிடைக்கணும். நல்ல நோவு நொடி இல்லாத மாவராசியாக இருக்கும்.
நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். அம்மா வேலைக்கு போயிட்டாங்களாப்பா?
ஆமாங்க.
யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக ஓடிக்கிட்டே இருந்தால் தான். ஏன்னா மாத்திரை செலவு, சாப்பாடு செலவு எவ்வளோ இருக்குது, விலைவாசிகள் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
நம்ம பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ போகிறோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டுருக்காங்க. அவங்களோட உதவியை நம்ம பல பேருக்கு சேர்த்துட்ருக்குறோம். பெலிண்டா சகோதரி 5,000 5,000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. நம்ம அக்காவுக்கு உதவ தான் வந்திருக்கிறோம்.
மாத்திரை வாங்குறதுக்கு தானுங்க காசு இல்லைன்னு யோசனை பண்ணிட்டு.
யோசனை பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி. அம்மா ஃபோன் பண்ணாங்க, மெடிசன் வாங்குறது கூட சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு அதான் உடனே வந்துட்டோம்.
ஆ.
பெலிண்டா சகோதரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு 100 ஆண்டு ஆயுசை கொடுத்து நீங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோடு எப்போதுமே இருக்கணும்.
பெலிண்டா பொண்ணு சகோதரி, நீங்கள் நல்லா இருக்கணுங்கன்னு, நல்லா எந்த குறையும் இல்லாத மகராசி நல்லா இருக்கணுங்கன்னு. இங்கேயே இருந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்கிறீங்க கண்ணு, நல்லா இருக்கணும் சாமி மகராசி.
ஆமாப்பா, ஏன்னா சொந்த பந்தமே இந்த காலத்தில் பணம் நான் எதுக்கு வராங்களோன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு ஓடுற காலத்தில் எங்கேயோ இருந்து ஒரு ஜீவன்.
ஆமாங்க. ஆமாம், எங்கேயோ இருந்து நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க கண்ணு, எந்த குறையும் இல்லாத நீங்கள் மகராசி நல்லா இருக்கணும் கண்ணு.
நன்றிப்பா, சந்தோஷம்ப்பா. என்ன சாப்பாடு அம்மா ஊட்டி விட்டு போனாங்க?
சாப்பாடு கண்ணு பருப்பு குழம்பு.
பருப்பு குழம்பு.
ஆமாங்க, பருப்பு குழம்பு தான் வச்சது.
சரி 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 சரி. ஊட்டி விட்டுட்டு தான் போகிறது வேலைக்கு.
ஆமாங்க.
ம்.
பெற்ற பிள்ளைங்க தான் அப்பா அம்மாவை கை விட்டுறாங்க கண்ணு. நாங்கள் அப்படி கைவிட முடியாது கண்ணு.
ஆமாப்பா, எத்தனை பேரை பார்க்குறோம் தெரியுமா?
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பார்த்து 34 வருஷம் ஆகுது கண்ணு. என்னம்மா பண்ணுறது, நாங்கள் இன்னும் 34 வருஷம் ஆனாலும் பார்க்க.
இன்னும் 34 வருஷம் ஆனாலும் பார்த்தீங்களா, இதுதான் பெற்றவங்கங்கிறது.
ம்
எத்தனை பேருக்கு ஒரு நாளைக்கு ரோட்டில் சாப்பாடு கொடுக்கும்போதுப்பா அப்படி கத்தி அழுவாங்க, மூட்டை தூக்கி காப்பாத்துறேன், அப்படி பண்ண, ஆனால் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு.
ம். ஆ
ஆனால் ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்காம பெற்றவங்களும் துரத்தி விட்டுறாங்க பிள்ளைங்க.
ஆமாங்க. இந்த காலத்தில் 10 அப்படி 10 இப்படி தான் இருக்குது காலங்கள் அப்படி.
எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சரஸ்வதி அக்கா. தூக்கமா?
இங்கே பாரு கண்ணு, கண்ணு அதான் அக்கா அக்கா ரைட்டு ரைட்டு பாரு, ரைட்டு போட்டோ எடுக்கிறாங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க.
பெலிண்டா சீஸ், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாத்திரை கூட காசு இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த உதவி அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக 100 ஆண்டு ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் சந்தோஷத்தை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு செய்கிற ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நான் இப்போ அப்பா கையில் அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறோம். சகோதரி கொடுத்த 10,000 2 பேருக்கு பிரித்து பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பெரிய மனசு சகோதரி, நீங்கள் இவ்வளோ தூரம் உதவுறதுக்கு.
இல்லைன்னா கண்ணு இப்போ பாருங்கள், சொந்த பந்தமே எங்களுக்கு உதவி செய்கிறது இல்லைங்க. நீங்கள் மகராசி எங்கேயோ இருந்து எங்களுக்கு உதவி செய்கிறீங்க சாமி, நீங்கள் நல்லா இருக்கணுங்க கண்ணு மகராசியா.
சரி, இப்போ அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, போய் மெடிசன் வாங்கி கொடுங்க.
ம் ம்.
சரஸ்வதி அக்கா பார்த்துக்கோங்க. அம்மா வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள்.
சரி.
கிளம்பட்டுமாப்பா?
சரி, பத்திரமா போயிட்டு வா கண்ணு.
சரிங்கப்பா, கண்டிப்பாக கண்டிப்பாக போய் ஃபோன் பண்ணுறேன்.
சரி, பார்த்து. ம், சரிம்மா.